ஹலோ எஸ், வாழ்க வளமுடன். நம்ம ஈரோட்டில் ஒரு பெரிய அதிசயம் இருக்குங்க. நீங்கள் எங்கெங்கேயோ போய் பிளானட்டோரியம் பார்ப்பீங்க. அதுக்கு பதிலாக ஈரோடு வாங்க. தியேட்டரில் வச்சு விண்வெளியை காட்டுறாங்க. அது வந்து ஸ்டெம் பார்க்குன்னு போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே போனீங்கன்னா பல அதிசயங்கள் விஞ்ஞான ஆச்சரியங்களோடு இருக்கிறது. கேம்ஸும் நிறையா இருக்குது. குழந்தைங்க விளையாடக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்ஸும் நிறையா இருக்குங்க. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சென்னிமலை போகிற ரோட்டில் போனாக்குங்க, ஐடிக்கு பின்னாடி மகாராஜா காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அதுக்கு பின்னாடி வருதுங்க இந்த பார்க்கு. இது ஸ்டெம் பார்க்குங்கிறத விட இது ஒரு அதிசயங்கள் அற்புதங்கள் நிறைந்த பார்க்குங்க. ஒவ்வொரு கேமும் விஞ்ஞான அறிவோடு வந்திருக்குங்க. பாருங்கள், இது ஒரு தலையாட்டி பொம்மை. நீங்கள் சின்ன சின்ன தலையாட்டி பொம்மையை பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கு பெரிய என்டர்டெயின்மெண்ட் இருக்குங்க. ஒரு முறை வந்து பார்த்துட்டு போங்க. எனக்கு என்னமோ ஈரோடு இதனால் மஞ்சள் மாநகரங்கிறத விட இந்த பேரும் புகழும் பெரும்னு எதிர்பார்க்குறேங்க. இந்த விண்வெளியை பார்க்குறதுக்கு தனியாக டிக்கெட்டுங்க. மெயினில் உள்ளே போகிறதுக்கு ஒரு 20 ரூபா டிக்கெட் வாங்கணுங்க. ஆனால் இதெல்லாம் டிக்கெட்டெல்லாம் வாங்குறதெல்லாம் ஒர்த்துங்க. சும்மாலாம் இல்லை, ஏமாத்துறதெல்லாம் இல்லைங்க. நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணி நல்லா அனுபவிங்க. உங்கள் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வாங்க.